நண்பர்களே வணக்கம். இன்னைக்கு நான் பேசக்கூடிய ஒரு செய்தி ஒரு சோகமான ஒரு செய்தி. இந்த டிசம்பர் மாதம் வந்தாலே பல மரணம் சார்ந்த செய்தியாக தான் இன்றைக்கு தமிழகம் கேட்டுக்கொண்டிருக்கின்றது. முக்கியமாக எம்ஜிஆருடைய மரணம், ஜெயலலிதாவினுடைய மரணம், அதன் பிறகு தற்பொழுது விஜயகாந்தனுடைய மரணம். அது மட்டுமல்லாமல் சென்னையில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கு, தூத்துக்குடி, திருநெல்வேலி, இப்படி ஒவ்வொரு செய்தி. 2004இல் ஏற்பட்ட சுனாமி பேரலை, இப்படி டிசம்பர் மாதம் என்றாலே ஒவ்வொரு மரணம் சார்ந்த செய்தியாக தான் மக்கள் மத்தியிலே வந்து கொண்டிருக்கின்றது. யார் இந்த விஜயகாந்த்? விஜயகாந்த் என்பது உண்மையிலே அவருடைய இயற்பெயரா? விஜயகாந்தினுடைய வாழ்க்கை எதை நோக்கி பயணித்தது? அவர் எந்த அளவு விமர்சிக்கப்பட்டார்? இதைதான் நாம் இன்றைக்கு பார்க்க இருக்கிறோம். விஜயகாந்தனுடைய உண்மையான பெயர் விஜயகாந்தா? இல்லை, விஜயகாந்தனுடைய இயற்பெயர் விஜயராஜ் அழகர்சாமி. இதுதான் அவருடைய உண்மையான பெயர், இயற்பெயர். அவருடைய அப்பா அம்மாவினுடைய பெயர் அழகர்சாமி ஆண்டாள். அந்த பெயர்தான் ஆண்டாள் அழகர் என்ற கல்லூரி அவர் வைத்திருக்கிறார். 1979ஆம் ஆண்டு அவருடைய முதல் திரைப்படம் சார்ந்த பயணம் துவங்குகின்றது. அகல் விளக்கு, அதுதான் அவருடைய முதல் திரைப்படம். இப்படி அவருடைய வாழ்க்கை திரைப்படம் சார்ந்து நகருகின்றது. அவருடைய பூர்வீகம் எங்கே என்று இருக்கிறது என்றால் மதுரை மாவட்டம். மதுரை ஒரு திரைப்படம் சாராத ஒரு மாவட்டமாக இருந்தாலும் அது அத்திரைப்படம் சார்ந்த துறையில் அவர் நகர வேண்டும் என்று விரும்புகின்றார். அவருடைய தொழில் நெல், நெல் சார்ந்த வேளாண்மை, நெல் ஆலை, இப்படிதான் அவருடைய வாழ்க்கை துவக்க காலத்திலே இருக்கின்றது. ஒரு கட்டத்தில் திரைப்படத்தில் பல வேடங்களில் அவர் நடிக்கின்றார். பல முன்னணி நட்சத்திரங்களோடு அவர் நடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்றது. இப்படி ஒரு முகம் திரைப்படத்திற்கு ஏற்புடையது அல்ல என்று முதலிலே நிராகரிக்கப்படுகின்றார். திரைப்படத்துறையில் அவர் வரும்பொழுது அவருக்கு போட்டியாக பல கவர்ச்சிகரமான முகங்கள் இருக்கின்றது. கமலஹாசன், அதன் பிறகு மோகன், அதன் பிறகு எம்ஜிஆர், இப்படி பல முன்னணி நடிகர்கள் பல்வேறுபட்ட கவர்ச்சிகரமான வெண்மை நிற தோல் உடைய நடிகர்களாக இருக்கின்றார்கள்.
இவருடைய நிறத்தை வைத்து முதலிலே திரைப்படத்திலே ஒதுக்கினார்கள். இவர் திரைப்படத்திற்கு ஒவ்வாது, இந்த நிறத்தை உடையவர் திரைப்படத்தில் நடித்தார், திரைப்படம் வெல்லுமா வெல்லாதா என்ற பல விமர்சனங்கள் உட்படுத்தி இவர் நிராகரிக்கப்பட்டார். அதன் பிறகு அவருடைய நண்பர், மதுரை சார்ந்த நண்பருடன் அவர் திரைப்படத்துறையிலே நுழைகிறார். திரைப்படத்துறையில் பல வெற்றி படங்களை மெல்ல மெல்ல கொடுக்கிறார். அவருடைய 100வது படம் கேப்டன் பிரபாகரன். இந்த பிரபாகரன் என்ற பெயர் அனைவருக்கும் தெரியும். தமிழீழத்தில் இருந்த விடுதலை போராட்ட படையாக இருந்த விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன், அவருடைய பெயரிலே 100வது படத்தை அவர் இயக்குகின்றார். அந்த படத்திலே கேப்டன் என்ற பெயரை அவர் வைக்கின்றார். இதன் பிறகுதான் அவருக்கு கேப்டன் பிரபாகரன் அந்த டைட்டில தான் கேப்டன் சொல்லிட்டு அனைவரும் விஜயகாந்தை அழைக்க துவங்குகின்றார். மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கின்றது. ஏறத்தாழ 158 படங்கள் அவர் நடித்திருக்கின்றார் தமிழகத்திலே. மாற்று மொழியில் அவர் பல படங்களில் நடிக்கவில்லை, நடிக்க மறுத்துவிட்டார் மாற்று படங்களில், மாற்று மொழி படங்களிலே. இப்படி அவருடைய திரைப்பட வாழ்க்கை நகரக்கூடிய இந்த சூழலில்தான் கட்சியை துவங்குகின்றார். தேமுதிக என்ற ஒரு புது கட்சியை தமிழகத்திலே தொடங்குகின்றார். தேசிய திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சியை துவங்குகின்றார். ஒரு கட்டத்தில் அவருடைய மண்டபம் கோயம்பேடுல இடிக்கப்படுகிறது. இது விமர்சனத்துக்குள்ளாகப்படுகின்றது. திட்டமிட்டு அவருடைய மண்டபத்தை இடித்தார்களா என்ற செய்திகளோட ஊடகங்களில் வருகின்றது. அதே காலகட்டத்தில் சிறிது காலகட்டத்தில் அவர் கட்சியும் துவங்குகின்றார். திரைப்படத்துறையிலிருந்து வந்தவர்கள் தான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதன் பிறகு கலைஞர். இவர்களுக்கு ஒத்த நிலையில் அதே உச்சத்தை எட்ட அவர் முயற்சி செய்கின்றார். எதிர்கட்சி தலைவராக வரும் அளவிற்கு அவருடைய கட்சியை அவர் உயர்த்துகின்றார். விஜயகாந்தனுடைய கட்சி ஏறத்தாழ 25 எம்எல்ஏக்களை வென்றது. எதிர்கட்சியாக அமர்கின்றது. அந்த நேரம் திமுக கூட எதிர்கட்சியாக வர முடியவில்லை. அந்த அளவு அரசியலிலே திரைப்படத்துறையிலிருந்து வந்தவர்களில் ஒரு சிலர் தான் வென்றிருக்கின்றார்கள். அதில் முக்கியமாக விஜயகாந்தும் அந்த உச்சத்தை எட்ட அவர் எட்டியவர் என்றே கூறலாம். அதன் பிறகு கமல்ஹாசன் பலர் தொடங்கியிருக்கின்றார்கள் கட்சிகளை. ஆனால் விஜயகாந்த் அவர்கள் வென்ற அளவிற்கு அவர்களால் முடியவில்லை என்றே கூறலாம். அதே காலகட்டத்தில் அவர்களை குறிவைத்து, எம்ஜிஆரை குறிவைத்து பல ஊடகங்கள் விமர்சித்தது. இவருக்கு பேச தெரியாது, இவர் ஒரு குடிகாரன், இவர் ஷார்ட் டெம்பர், அதாவது முன் கோபம் உடையவர் என்று பல்வேறுபட்ட விமர்சனங்கள் அவர் கட்சி துவங்கிய பிறகு அவர் மீது வைக்கப்பட்டது.
நடிகர் சங்க தலைவராக இருந்த பொழுது நடிகர் சங்கத்திலே அவர் முக்கிய பொறுப்பை வைத்தார். ஒரு கட்டத்தில் அதிலிருந்து விலகி அவர் வந்து அரசியல் துறைக்கு வருகிறார். முக்கியமாக அவர் திரைத்துறையில் இருக்கும் பொழுது ஈழத்தமிழர்களுக்கான போராட்டம், காவேரி பிரச்சனை, இப்படிப்பட்ட பல போராட்டங்களை அவர் திரைத்துறையில் இருந்த நேரம் அவர் தொடங்கினார் என்பது முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது. அதுபோல உணவில்லாமல் வரக்கூடிய நபர்களுக்கு உணவளித்திருக்கின்றார். இப்படி அதே போல மருத்துவ உதவி, கடன் பிரச்சனையில் இருந்த திரைத்துறை சார்ந்தவர்களுக்கு பல உதவிகள் செய்திருப்பதாக தகவல்கள் வருகின்றது. இப்படி ஒரு பக்கம் நல்ல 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 செய்திகள், நல்ல நல்ல உதவிகளை, நலத்திட்டங்களை விஜயகாந்த் செய்தாலும் அவர் அரசியலுக்கு வந்த பிறகு அவர் மீது பல்வேறுபட்ட விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், கேளிக்கையான செய்திகள் பரப்பப்பட்டது ஊடகத்திலே. அப்பொழுதுதான் பல பேட்டியாளர்கள், ஊடக நெறியாளர்கள் அவரிடம் செய்திகள் சேகரிக்க செல்லும் பொழுது, பேட்டி கேட்கும் பொழுது அவர் கூறுவது காரி உமிழ்வார், செய்தித்தாள்களா காரி துப்புவார். காரணம், இவர் மீது பல்வேறுபட்ட விமர்சனங்கள் வைக்கப்பட்டது. இப்படி எதிர்மறையான கருத்துக்கள் ஒரு பக்கம் ஊடகங்கள் வழியாக விஜயகாந்த் மீது தெரிவிக்கப்பட்டாலும் இன்னொரு பக்கம் அவருடைய நல்ல செயல்களும் இருக்கின்றது. எனவே இந்த காலகட்டம் விஜயகாந்த் அவருடைய நற்செயல்களை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 1000 விமர்சனங்கள் இருக்கட்டும், விஜயகாந்த் ஒரு நல்ல மனிதராக மக்கள் மத்தியிலே கடந்து வந்திருக்கிறார் என்பதுதான் நாம் கூற வேண்டிய செய்தியாக இருக்கின்றது. எனவே அவருடைய ஆன்மா சாந்தி அடையட்டும் என்று கூறி விடைபெறுகிறேன்.